திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஏதோ இங்க ஒருத்தன் அங்க ஒருத்தன் அடிச்சிட்டு டானா உட்கார அடிச்ச 10 பேரும் டான் தான்.
வணக்கம் நண்பா, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது டிஎம்கேவோட பள்ளி கல்வித்துறை அமைச்சரான திரு அன்பில் மகேஷ் பாத்தீங்கன்னா டிஎம்கே பத்தி ஒரு பயங்கரமான ஸ்பீச் கொடுத்திருக்காருங்க. அந்த கேஜிஎஃப் டயலாக்லாம் சொல்லி ஒரு மாசான ஒரு சீன்லாம் கிரியேட் பண்ணிருக்காரு ஸ்டேஜ்லயே. பட் என்னதான் பேசினாலும் இனிமே எங்கள் மத்தியில உங்களோட பருப்பு வேகாது அப்படிங்கிறதாங்க நிஜம். ஏன்னா தமிழக வெற்றி கழகங்கிற கட்சி வராதுக்கு முன்னாடி நீங்க பேசியிருந்தீங்கன்னா எங்களோட ஆதரவு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாவே இருக்கு. பட் இதே ஸ்டேஜ்ல நம்ம தலைவரான தளபதி விஜயுமே நீங்க விமர்சனம் பண்ற மாதிரி பேசிருக்கீங்க.
மேடை போடுறாங்க, திரைப்படத்துல நடிக்கிறாங்க, நடிச்சு முடிச்ச இன்னைக்கு ஒரு மேடையில இன்னைக்கு திரைப்படமா நடிக்கக்கூடிய சூழ்நிலைக்கு வந்த ஒரு நிகழ்வு நடைபெறுகிறது.
பட் திரு அன்பில் மகேஷ் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோளுங்க. ஸோ நீங்க என்னதான் தளபதியை பத்தி விமர்சனம் பண்ணாலும் மக்களோட ஆதரவு தளபதி மத்தியில மிகப்பெரிய அளவு அதிகமாயிட்டே இருக்கு. மக்கள் மத்தியில மாற்றம் வேணுங்கிற எண்ணம் எப்பவோ வந்துருச்சு. பட் அதுக்கான ஆப்ஷன் இல்லாத சமயத்துல தளபதி சரியான 2026 எலெக்ஷனுக்கு களம் இறங்கிட்டாரு. ஸோ எங்களோட ஆதரவு கண்டிப்பா தளபதிக்கு தான் இருக்கும். இந்த வீடியோ பார்க்குற நீங்க சொல்லுங்க, உங்களோட ஆதரவை 2026 சட்டமன்ற தேர்தலில் தளபதி கொடுப்பீங்களான்னு. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச தளபதி ரசிகர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you நண்பா.